இது எப்படி கரெக்டாக போட்டிருக்கீங்க, நாங்கள் என்ன நினைக்கிறோமோ அதை போட்டிருக்கீங்கன்னு நான் கேட்டேன். இல்லை, இதுக்கு ஒரு ஆய்வு பண்ணி இதுக்கு ஒரு தனி குழு போட்டு இந்த ஊரை எப்படி செலவு, அதாவது டெவலப் பண்ணுறதுக்கு என்னென்ன வழி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அருமையாக பண்ணியிருக்காங்க. இது என்னுடைய சொல்லப்போனால் என்னுடைய இதயத்தில் அது வர வேண்டும் என்று நினைத்ததெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். நான் பாராட்டுகிறேன். அவர்களோடு சேர்ந்து பணியாற்றுவது நம்முடைய கடமை. இங்கே மாணவ செல்வங்கள் இருக்கிறீர்கள். இந்த மாணவ செல்வங்களுக்கு இதெல்லாம் தெரிய வேண்டும் என்று எல்லோரும் நினைக்கிறோம். ஏன் உங்களுக்கு தெரிய வேண்டும்? மகேந்திரன் அருமையாக சொன்னார். அவர் உசிலம்பட்டியை பத்தியும் சொன்னாரு, அவர் எப்படி மார்க் எடுத்ததை பத்தியும் சொன்னாரு, அவர் இன்னைக்கு என்ன நிலைமையில் இருக்கின்றது சொன்னார். அவர் பிரின்சிபால் ஆக்கியிருக்காரு. அவங்க கல்லூரியில படிச்ச கல்லூரியில. இப்ப நீங்க எதுக்கு சொல்றேன்னா, நீங்க இந்த கல்லூரியில படிக்கிறீங்க, நீங்க நாளைக்கு அவர் மாதிரி வரணும். அவர் வந்து படிச்ச பேராசிரியர்ல ப்ரொஃபசர் ஆக்கி பிரின்சிபால் ஆக்கியிருக்காரு. அது மாதிரி வரணும்ன்ற சிந்தனையில் தான் அவர் சொல்றார். உங்களுக்கு அவ்வளவு பொறுப்பு வர காத்திருக்கிறது, அதை நீங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்பதை உணர்த்தியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, நம்ம முனியண்டியோட ஒரு கேள்வி கேட்டார். நான் படிக்கிற காலத்துல, அதாவது ஹைஸ்கூல் சின்ன வயசுல படிக்கிற காலத்துல உசிலம்பட்டியில தான் பிஸ்கட் கம்பெனியே இருக்கு. உசிலம்பட்டி தான் பிஸ்கட் கம்பெனிக்கு பேர் போன இடம். பெரிய மகேந்திர அவரே பிகேஎஸ். இங்க எங்க பார்த்தாலும் பிஸ்கட் கடை, பன் கடை அதுதான் இருக்கும். நான் அதாவது பள்ளி கல்வித்துறை பள்ளியில படிச்சுட்டு இருக்க காலத்துல. ஆனா இன்னைக்கு இல்லாம போயிருக்கு. அது மட்டும் இல்லை, இல்லாம போல பெரியசுமா பெருமாள் மாதிரி ஆளுங்க இன்னைக்கு மதுரை மட்டுமல்ல, தமிழ்நாடு அல்ல, இந்திய அளவுல தேர்வராக உயர்ந்திருக்கிறார் பாராட்டணும். இந்த மண்ணில பிறந்து இன்னைக்கு அங்க போய் கொண்டு வந்திருக்காங்க, பாராட்டணும். அதே முத்துச்செல்வம் வந்திருக்காரு, பெரியார் பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர். நல்ல, அதாவது நம்ம மதுரை யூனிவர்சிட்டி வேலை பார்க்கிறார். அருமையா, அதாவது இந்த சமுதாயத்துக்கு என்ன பண்ண வேண்டும், இந்த சமுதாயத்துக்கு என்ன செய்ய முடியும், நாம் இவ்வளவு படித்து வந்திருக்கிறோம், நாம் என்ன செய்ய முடியும் சொல்லி சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அப்படி மனிதர் இன்னைக்கு கூப்பிட்டுருக்காங்க. அதே மகேந்திரன் ஒரு நாள் கூப்பிட்டுருக்காங்கிறத நான் பாராட்டுறேன். நான் கூட எனக்கு தெரியல, நீங்களும் வர்றது எனக்கு தெரியல. அதே குவேந்தர் இருக்கார், நம்ம தம்பி குவேந்தர் ஆக்டிவாகவே இருப்பார். எப்ப பார்த்தாலும் எப்பயுமே ஆக்டிவா இருப்பான். அவருடைய அது வந்து அவருடைய இயற்கையா இருக்கும். டெய்லி அவர் பேஸ்புக்ல போட்டுட்டு தான் இருப்பார். ஒரு செய்தியை சொல்லிட்டு ஒரு செய்தி வருது. நல்லா உண்மையிலே அப்படி ஆளுகளை கூப்பிட்டுருங்க. நம்ம ராஜ்யப்படி நானும் அவர் கிளாஸ்மேட்.
பியூசியில் இந்த கல்லூரியில நான் ஒரு கிளாஸ் 74 75 நினைக்கிறேன் அந்த ஏரியா. அந்த டைம், அந்த டயத்தில் பெரிய கலாட்டம், பெரிய அதாவது எம்ஜிஆர் பிரிஞ்ச டைம். மாணவர்கள் நம்ம ரோட்டில் தான் இருப்போம் நாங்கள் அப்ப அந்த காலகட்டத்தில். அது பிஆர்சின்னு வர்றப்ப அதை எம்ஜிஆர் மாத்தி விடுவாங்க, இந்த பஸ்ஸுகளை ஒட்டி விடுவாங்க அந்த டயத்துல. அப்படி காலகட்டத்தில் எங்களுக்கு சாப்பாடு ரோட்ல விட்ட ஒரு நாள் எங்களை ஹாஸ்டல் மூடிட்டாங்க. சொல்ல போனா இங்கிருந்து செம்பட்டி அவர் வீடு, அங்கிருந்து நடந்து போய் அவர் வீட்டுல போய் சாப்பிட்டோம். அது மாதிரி நாங்க அந்த உணர்வுகளை பெற்றவர்கள். நான் உங்களுக்கு ஏன் அதை சொல்கிறேன், உங்களுக்கு நிறைய வசதி வந்து விட்டது. அதையும் சொன்னாரு நம்ம கோவிந்தன் பேசும்போது, நம்ம பெரிஸ் மகேந்திரன் பேசும்போது சொன்னார், நிறைய வசதிகள் உங்களுக்கு இருக்கு. இன்னைக்கு நீங்க சொன்ன அவர் இன்னொரு வார்த்தை அருமையா சொன்னாரு, உசிலம்பட்டினா யுஎஸ்ஏ. இன்னைக்கு யுஎஸ்ஏ ஆயிருக்கு, யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா என்று மாறி இருக்கு. எவ்வளவோ பேர் இந்த மண்ணில பிறந்தவன். நான் பஸ்ல ட்ரெயின்ல வருவேன், பஸ்ல வரும்போது என் பக்கத்துல வருவாங்க. நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சவங்களா தான் இருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, என் பொண்ணு டிசியில் ஒர்க் பண்ணுது, சாதாரண கிராமத்துக்காரர். அவர் பஸ்ல வர்றாரு, என்னோட ட்ரெயின்ல வர்றாரு. அப்ப சொல்லுவாரு, நம்ம மண்ணில் பிறந்துட்டு இங்கெல்லாம் போறான்னு சந்தோஷப்பட்டு. அவர் பாவம் படிக்காதவர், ஆனா குழந்தை டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணுது, ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுது, பெருமையா சொல்லுவார். அந்த நிலைமை மாறி இருக்கு. அந்த நிலைமை மாறி இருக்கு. அந்த நிலைமை மாறும் போது நீங்கள் இன்னும் ஜம்ப் பண்ணி மேல வரணும். உசிலம்பட்டி மண்ணுக்கு வீரமும் விவேகமும் நிறைந்த மண். இந்த மண்ணுல எவனும் நம்மளை டச் பண்ண முடியாது. நான் போய் பெங்களூர்ல லா காலேஜில் படிக்கிறேன். லா காலேஜ் அங்க படிச்சேன். படிக்கும்போது என்னை பார்த்தோன்னு, நீங்க மதுரைக்காரரா? ஃபேஸ பார்த்த உடனே என்னை மதுரைக்காரரா? என்னை பார்த்த உடனே ஆமையான்னு சொல்லி மதுரைக்கு நாங்க போவோம். அப்ப மதுரைக்கு போறதே பெருசு. அந்த பள்ளிக்கூட காலேஜில் படிக்கிற ஸ்டார்டிங்ல நீங்க வந்து உசிலம்பட்டியா? என்னை பேச பார்த்தோன்னே சொல்லுவாங்க, உசிலம்பட்டியா நீங்க? அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த மண்ணுடைய சரித்திரம் எங்க உடம்புல இருக்கு, நம்ம உடம்புல இருக்கு, இருக்கு. அந்த அடிப்படையில் தான் நான் இது மட்டும் இல்லை, நான் லா காலேஜில் பெங்களூர்ல படிக்கிறேன். நான் எப்போ என்னோட 10 பேர் 15 பேர் லா காலேஜில் இருப்பாங்க. அப்ப நான் போகும்போது கர்நாடகத்துக்கு லா காலேஜ் பையன் என்ன சொல்லுவேன், வாங்க தமிழ்நாடு தலைவர், வாங்க தமிழ்ல அப்படின்னு சரியா சொல்ல தெரியாது, வாங்க தமிழ்நாடு தலைவர் அப்படின்றாங்க. அது மாதிரி நாங்க லீடராகவே பிறந்தோம், நாங்க லீடராகவே வாழ்ந்துருக்கோம். நான் போய் பள்ளி காலேஜில் எனக்கு சீட்டு கிடைக்கலங்க. அதாவது பியூசி இங்க படிக்கிறேன், அக்கௌண்டன்சி இங்க படிக்கிறேன், பிகாம் போகணும்னு எனக்கு ஆசை. பிகாம் வந்து அப்ப அமெரிக்கன் காலேஜ், ரெஜினா காலேஜ், இது நம்ம செட்டியார் காலேஜ்.
தியாகராஜா மூணே காலேஜ் தான், எங்கேயும் இல்லை. அப்ப நான் கேட்கிறேன், வல்லரசு என்ன சொல்றாரு, நீ மூக்கியாத்தவர்கிட்ட கூட்டு போற. மூக்கியாத்தவர்கிட்ட கூட்டு போய் இவன் எங்க மாமா என்ன பிகாம் படிக்கிறோம் அவனை சேர்த்து ஒண்ணு பழனி காலேஜில் இருக்கு. பழனி காலேஜில் மூக்கியாத்தவர். அப்ப அது கூட ஒரு பெரிய இன்சிடென்ட். மூக்கியாத்தவர் உட்காந்துருக்காரு, வல்லரசு என்னைய கூட்டு போறாரு. நான் போனோடனே அவரு பெட்டில் உட்காந்துருக்காரு, வல்லரசு தனியாக நின்றுட்டு இருக்காரு. நான் போனேன், என்ன தம்பி பிகாம் ரொம்ப சிரமமே படிச்சிருவியா அப்படின்னு கேட்கிறாரு. நான் உட்காந்துட்டேன் வந்தேன். அவர் பெட்டில் நானும் உட்காந்துட்டேன். அவர் என்னை தோள் பெட்டில் பிடிச்சி, நீ படிச்சிருவியா, கஷ்டமான படிப்பேன். இல்லை நான் படிச்சிருவேன் அப்படின்னு. அப்புறம் எனக்கு சீட்டு வாங்கி கொடுத்தா நாங்கள் படித்தேன். அங்கே போகணுன்னு எலெக்ஷன் இல்லை, காலேஜில் போகணுன்னு ஹாஸ்டல் தாங்க எலெக்ஷன், ஹாஸ்டல் எலெக்ஷன் இல்லை. அது மாதிரி நாங்கள் வந்து அப்படியே வளர்ந்துட்டு இருக்கோம். அது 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 அதுக்கு காரணம் இந்த மண், இந்த மண்ணுடைய பெருமை. அந்த மண்ணை அவர் சொன்னாரு, நான் அந்த மண்ணை எங்க போனாலும் நான் மதிப்பேன், அந்த மண் என்னை மதிக்கும்னு சொன்னார். அதுல வந்து எந்த வித மாற்று கருத்து, அவ்வளவு அன்புக்கும் பாசத்துக்கும் சொந்தக்காரங்க உசிலம்பட்டிக்காரங்க தான். எத்தனையோ ஆபீசர்கள் சொல்லுவாங்க, என்ன உசிலம்பட்டி இந்த அளவுக்கு போய் பழகுன்னு சொல்லுவான், இந்த ஆளுகளோட பழகணும்னு சொல்றியா, அது மாதிரி நல்ல உயிரை கூட கொடுப்பாங்க பழகுறதுக்கு, அப்படி ஆளுங்க அவங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு மண்ணுக்கு பெருமை உண்டு. அந்த அடிப்படையில் இந்த மண்ணை எங்களை போன்றவர்கள் உங்களை வைத்து முன்னேற்றப்பட வேண்டும் என்று இந்த திட்டங்கள்லாம் 58 கிராம கால்வாய் திட்டம் பெரியவர் பெருமாள் தவறு இருக்கார். 1996 வல்லரசு உண்ணாவிரதம் 27ஆம் தேதி ஜனவரி 26 கேட்டாங்க. அன்னை குடியரசு தினம் தரமாட்டேன்ட்டாங்க, சுதந்திர தினம் தரமாட்டேன்ட்டாங்க. 27ஆம் தேதி கேட்டாங்க. பெருமாள் தவர் வந்தார் அந்த உண்ணாவிரத்தில் எங்க சேப்பாங்க. நானும் அந்த உண்ணாவிரத்தில் வல்லரசு சொல்றேன். அப்படியெல்லாம் போராடி அவரை கைது செய்து இந்த மக்களெல்லாம் உசிலம்பட்டி மக்கள்லாம் இந்த ஐந்து ராஜாவில் வந்து பெரிய போராட்டங்கள் நடத்தி அந்த 58 கால்வாய் அன்றைய முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் 33 கோடி ரூபாயில கொடுத்தார். அவரு 1999ல அதுக்கு அடிக்கல் நாட்டுறார். 2000 இறந்து போயிட்டார். அந்த வேலை அப்படியே போயிடும், அப்படியே நின்று போயிடும். அதிகமான வேலை இல்லை, அதாவது வேலை நடக்கல. ஆனா அதுக்கு பின்னாடி வந்த மரியாதைக்குரிய சந்தானம் அவர்கள் சொல்ல போனா பெருமையோடு சொல்லி ஃபார்வர்ட் பிளாக் எம்எல்ஏக்கள் அதற்காக போராடி கொண்டு வந்தார்கள். அதிலே அதை முடித்து வைத்த பெருமை, அதற்கு 12 கோடி ரூபாய் கடைசியாக வாங்கி கொடுத்து அந்த திட்டத்தை நிறைவேற்றிய பெருமை எனக்கு அடியனுக்கு உண்டு என்பதை நான் பெருமையோடு இந்த நேரத்தில் சொல்லியிருக்கேன். இங்க சொல்லியிருக்காங்க, இந்த 58 காலம் பற்றி கிளியராக சொல்லிட்டாங்க. பேராசிரியர் சொல்லியிருக்காரு.